ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்பாடா அப்படின்னு விஜய் வந்து சோஃபாவில் சாயிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் வர்றாங்க. என்னப்பா வெண்ணிலா மாமா பார்த்துட்டியா? அதெல்லாம் பார்த்துட்டேன்ப்பா தாத்தா. அப்பா திண்டுக்கல்லேருந்து அங்கே போய் இங்கே போய் ஒரே அலைச்சல் தாத்தா அப்படிங்கிறாங்க. இப்போ என்னப்பா அவர் மாமா வந்துட்டார்ல? ஆ அதெல்லாம் வந்துட்டார், ரூம் போட்டு தங்க வச்சிருக்கேன், குளிச்சு குளிச்சுட்டு வருவார், வந்ததுக்கப்புறம் நீங்கள் வெண்ணிலாவை அனுப்பிடலாம், கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ராகினி ஒட்டுண்ணி வந்து ஒட்டு கேட்குதுங்க. அப்பாடா இந்த மாதிரி நான் சூர்பனக இருக்க வீட்டில் நல்லது நடந்துருமா என்ன? மாமே வர்றானா மாமே, இப்போ நான் பாரு வேட்டு வைக்கிறேன்ட்டு போயிட்டு வெண்ணிலாட்ட ஏற்றி விட்டு வெண்ணிலாவை அனுப்பி வைக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல வேலைடா கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு வழியாக இதோட பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு இருக்கல, எப்படி விஜய் எப்படி முடியும் அப்படின்ட்டு வேகமாக வெண்ணிலா வர்றாங்க. ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த, போ அங்கிட்டு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எப்படி பாட்டி போவேன், இது ஏன் வீடு, இந்த வீட்டை விட்டுட்டு நான் எப்படி போவேன் அப்படின்னு கேட்க, வெண்ணிலா நீ போயிரு அப்படிங்கிற. என்ன விஜய் என்ன போன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? எனக்கு முறைப்படி தாலி கட்டலானோ என் கையில் மோதிரம் போட்டு பொண்டாட்டின்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ இருந்து நீங்கள் என்னை புருஷன் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு வெண்ணிலா பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் காண்டில் கத்துறாங்க. போச்சுடா அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருடி, நீ என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு கல்யாணி கேட்க, உடனே தாத்தா வந்துட்டு இங்கே பாருமா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் பேசாத. யாருக்கு தாத்தா கல்யாணம் ஆயிடுச்சு? எனக்கும் விஜய்க்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன் புருஷன் விஜய். உடனே விஜய்க்கு புழு ஊறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மௌன ராகத்தில் ரேவதி கம்பளி பூச்சி ஊறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே பாரு வெண்ணிலா, இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு விஜய் சொல்றாரு. செம்ம சீன்னு சொல்லலாம். யாரு யாருக்கு புருஷன்? என்ன விஜய் இப்படிலாம் சொல்றீங்க? நான் தான் உங்க பொண்டாட்டி, இடையில அவளை கல்யாணம் பண்ணிட்டா சரியா போயிருமா? நான் இதை விட்டு போகவே மாட்டேன் அப்படிங்கலே. அங்கே ராகினிக்கு செம்ம சந்தோஷம். ம், நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நான் ஒன்றும் அவளை ஆசைப்பட்டோ இஷ்டப்பட்டோ கல்யாணம் பண்ணலை. ஆரம்பத்தில் காவேரியை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணினேன். ஆனால் போக போக அவள் மேலே பாசம் பிரியம்லாம் வச்சு அவளோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அப்படியே மனசை மாற்றிக்கிட்டேன். தயவு செஞ்சு சொன்னா கேளு அப்படிங்கிறாங்க. ஓ மனசை மாற்றிக்கிட்டு கல்யாணம் பண்ணியா? மனசை மாற்றிக்கிட்டு கல்யாணம் பண்ணவர் தான் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு என்னை கூட்டி போயில அப்படியே பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உருவுனியோ, அப்படியே மொபைலில் காவேரியை பொண்டாட்டின்னு சேவ் பண்ணி வச்சிருக்க. ஆமாம், பொண்டாட்டியை பொண்டாட்டின்னு தானே சேவ் பண்ணணும். ஆரம்பத்தில் காவேரியை பிடிக்காம பண்ணாலும் அவள் தான் இப்போ எனக்கு எல்லாமே, அவளை தவிர எதுவும் பிடிக்காது பிடிக்காதுங்கிற நிலைமைக்கு ஆயிருச்சு. இப்படி இருக்கல நீ வந்து அவ புருஷனை ஏன் புருஷன் நீ சொல்றது எந்த விதத்துல நியாயம் இல்லை அப்படிங்கிறாங்க விஜய். அது எப்படி விஜய் முடியும்? நீ தான் ஏன் புருஷனை ஏன் மனசுல பதிஞ்சிருச்சு, அப்படி இருக்கல நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு இவர் சொல்ல, அதைத்தான் நானும் கேட்குறேன், அவ புருஷன் தான் நானு, நீ மட்டும் என்னத்தான் வேணும் வேணும்னு சொல்றியே இன்னொருத்தி புருஷனை, அது மட்டும் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. என் புருஷனை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு விஜய். வேணாம் வேணான்னு விலகி போன என்ன விரும்பி வேண்டி வேண்டி வந்துட்டு என்ன லவ் பண்ண வச்சுட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி மோதிரம் மாட்டிட்டு இப்போ வேணான்னு சொல்றியே, எந்த விதத்தில் நியாயம் விஜய்? நான் உன்னை என்னாலும் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இங்கே பார், உன் மாமா கூட நீ போகிற வேலையை பாரு, வழியை பாரு, அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கு நல்லது அப்படிங்கிறாரு.
அடுத்து விஜய் மாமாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லாங்காட்டிலையுமே இங்கே ராகினி போயிட்டு மாமானை கூட்டிகிட்டு போயிடுது. பசுபதியோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் நல்ல மனுஷனாக தாங்க இருக்காரு. விஜய் ரொம்ப நல்ல பையன், லவ் பண்ண பொண்ணை இப்படியெல்லாம் கூட்டியாந்து வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற, யார் கூட்டியாந்து வச்சிருக்குது, யார் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் தெரியுமா அப்படின்னு ஏற்றி விட, அவங்க சித்தப்பன் தான், அதனால தான் குற்ற உணர்ச்சிக்காண்டி வச்சு பார்த்துட்டு இருக்கான், இது தெரியாதா அப்படிங்கல அந்த நல்ல மாமனை விஷத்தை ஏற்படுத்தி விட்டுறாங்க. அப்படி அவன் பண்ணிட்டான், இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம விஷம் நல்ல மனசாக இருந்த அந்த மாமனோட மனசையும் அப்படியே பொடி பொடியாக ஆக்கிடுதுங்க. அப்படி நஞ்சு கலக்க விட்டுருதுங்க. ராகினி பசுபதி ம் சூப்பர்ப்பா அப்படின்னு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது இதை அப்படின்ட்டு பேட்டி கொடுத்துட்றாங்க டிவியில். கரெக்டாக என் புருஷன் என் விஜய் என்னை லவ் பண்ணி ஏமாற்றிட்டாரு, தாலியை கட்டாமல் மோதிரத்தை மாற்றி நீ தான் என் பொண்டாட்டின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி அதை நம்பி நான் அவர் மேலே பைத்தியமாக இருந்தேன். என் அப்பா அம்மா அவரால் நான் ஆக்சிடெண்ட்டில் இழந்தேன். அவங்க சித்தப்பா தான் அந்த வீட்டாளுங்க தான் என்னை அடித்து எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தா வேற ஒருத்திக்கு தாலி கட்டேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்ற பார்க்குறாரு. அப்படியே டிவியில் வருது, எல்லாருமே பார்க்குறாங்க, குமரனும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரிக்கு சொல்கிறாங்க. காவேரி மொபைலில் பார்க்குது. தாத்தாவும் பாட்டியும் விஜய்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறாங்க. விஜய் அப்படியே அதிர்ச்சியாகி போய் எந்த நிற்கிறாங்க, எந்திரிச்சு நிற்கிறாரு. இங்கிட்டு பார்த்தா சாரதா வீட்டிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன பண்ண போகிறாங்க சாரதா, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.